அகில இந்திய மனித புரட்சி அமைப்பு மற்றும் நலவாழ்வு சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில தலைவரும் மனித புரட்சியாளர் அண்ணன் திரு ஆர் சுந்தரமூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாநில, மாவட்ட மற்றும் புதிய நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். பின்பு நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டன. நன்றி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சர்வதேச உரிமை தினம் போயிருச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கடந்த வாரம் December 10 international human rights day, சர்வதேச மனித உரிமை நாள். அந்த நாளில் நாங்கள் கடந்த 9 வருடங்களாக அந்த மனித உரிமை நாளை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அதுபோல கடந்த வாரமும் வெகு சிறப்பாக, அதாவது நலத்திட்டங்கள், முதல்ல சொல்லப்போனால் நலத்திட்டங்கள், புடவைகள், போர்வைகள் மக்களுக்கு வழங்கினோம். அவர்கள் பசியார உணவு அன்னதானம் வழங்கினோம். மற்றும் நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு வெகு சிறப்பாக, அதாவது எப்படி சொல்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு நிர்வாகிகளோட பங்கு வந்து மிக மிக முக்கியமானது. ஆனால் தனி மனிதனால் எதுவுமே சாதிக்க முடியாது. எங்களுடைய அமைப்பே வந்து ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி. நிர்வாகிகள் வந்து என்ன சொல்றது, கடைசி 2 நாளில், அதாவது ஓட்டப்பந்தயத்தில் லாஸ்ட் லேப் பண்ணுவாங்க, அதாவது கடைசி சுற்றுல ஓடி வந்து ஜெயிக்கிறது தான் பெரிய விஷயம். ஸ்லோவாக வருவாங்க, ஆனால் கடைசியில் அவர் தான் கடைசியில் ஸ்பீடாக வந்து வின் பண்ணுவார். அந்த மாதிரி கடைசி 2 நாளில் குறிப்பாக சொல்லணும்னா எங்களுடைய தென்சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஆறுமுகமும் தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட தலைவர் முரளி அவர்களும் இந்த 2 நாளைக்கு எங்களுக்கு இல்லை இல்லை நம்ம டிசம்பர் 10 தான் நடத்தி ஆகணும் சொன்ன ஒரே காரணத்தினால எங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, மழை வர குறுக்கீடு, அதையெல்லாம் கடந்து சிறப்பாக செய்தோம். அதையும் மீறி நலத்திட்டங்களுக்காக எங்களது மனிதநேயர் திரு தென்சென்னை மாவட்ட மேற்கு மாவட்ட தலைவர் திரு MA Saravanan அவர்கள் இரவு பகல் பாராமல் எங்களுக்கு ஒத்துழைத்து அந்த நலத்திட்டங்களை வெற்றிகரமாக நடத்தி முடித்து சிறப்பு செய்ததற்காக இந்த கூட்டத்தின் வாயிலாக அவருக்கும் மற்ற 2 மாவட்ட தலைவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். மற்ற மாவட்ட தலைவர்கள் நான் குறிப்பிட்ட மற்ற மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே பம்பரமாக வேலை செஞ்சாங்க. இவங்க 3 பேரும் குறிப்பிடுறதுக்கு காரணம் இந்த கடைசி 2 நாளில் என் கூட இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, அதனால் குறிப்பிட்டு சொல்கிறேன். இதனால் மற்ற மாவட்டத்தில் யாரும் வந்து என்னடா அது தலைவர் வந்து நம்ம பேரெல்லாம் சொல்லி தவறாக எடுத்துக்காதீங்க, எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணோம். அதில் மிக முக்கியமானவர்கள் நம்முடைய 3 மாவட்ட தலைவர்கள். அதனால் இந்த மாவட்ட தலைவர்கள் இருக்கிறவரே எங்களுக்கு வந்து அதாவது கடந்த வாரத்தை விட இந்த வாரம் வந்து இந்த வருடம் வெகு வெகு சிறப்பாக இந்த விழா நடந்தது. மாபெரும் மாநாடாக திகழ்ந்தது. பப்ளிக் எல்லாமே எங்களை பாராட்டினாங்க. இந்த மாதிரி அரசியல் கட்சிக்கு இணையாக ஒரு அமைப்பு இங்கே உருவாகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பேசும் அளவுக்கு, எல்லோரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு நாங்கள் சிறப்பாக அந்த விழாவை நடத்தி முடித்தோம்.
சார், முப்பெரும் விழா சொன்னீங்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க
வெரி குட். முப்பெரும் விழா ஒவ்வொருவரோடும் முப்பெரும் விழா கொண்டாடுகிறோம். மனித உரிமை நாள் முன்னிட்டும், இயக்கத்தின் 10ஆம் ஆண்டை முன்னிட்டும், நலத்திட்டங்கள் முன்னிட்டும் இந்த 3 நிகழ்ச்சியும் ஒன்றாக இணைத்து விழாவாக நிர்ணயித்து முப்பெரும் விழாவாக வருடந்தோறும் கொண்டாடி வருகிறோம்.
சார். அதில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் சார் பற்றி கொஞ்சம்.
எங்கள் இயக்கத்தின் பாதுகாவலராகவும் இருந்து எங்களுக்கு இயக்கத்திற்கு ஏதாவது ஒரு சட்ட பிரச்சனை என்றால் உதவி கரம் நீட்டும் எங்களது சட்ட வழக்கறிஞர் மற்றும் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மரியாதைக்குரிய திரு என் விஜயராஜ் அவர்கள் பல பணிகளுக்கு இடையில் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் இயக்கத்தின் சார்பாக அவர் கலந்து கொள்வது எங்கள் இயக்கத்திற்கு கிடைத்த பெரிய வெற்றியாகும், பெருமையாகும்.
சார். அதுக்கப்புறம் உணவுக்கு கொடுத்த சிறப்பு என்ன சார்?
Very good. ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த செலவில் தான் நாங்கள் அன்னதானம் போட்டிருந்தோம். இந்த தடவை வந்து மனிதநேயர் மனித புனிதர் திரு SV Muthuraman அவர்கள் அம்மா அறக்கட்டளை போஜனம் அதற்கு செயலாளராக இருக்கிறார் திரு DK Rathinavel. அவரும் வந்து அம்மா அறக்கட்டளை போஜனத்தில் தலைவராக இருக்கிறார்கள். இரண்டு பேரும் இணைந்து எங்களுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு பொதுமக்களுக்கு வறியவர்களுக்கு உணவளித்து பெருமை சேர்த்தார்கள் என்பது இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி பண்ணீங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்க, எத்தனை பேருக்கு பண்ணீங்க சார்?
சரி, கிட்டத்தட்ட 200 பேர் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். நாங்கள் எஸ்டிமேட் போட்டது 150. மேற்கொண்டே ஜனங்க அதிகமாக வந்ததால் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எங்களை உதவி தலைவர் திரு பாபு அவர்கள் மூலமாக மீண்டும் புடவைகள் கொண்டு வந்து அனைவருக்கும் புடவைகள் போர்வைகள் வழங்கி, என்னதான் நீங்கள் வந்து கொடுத்தாலும் மக்களுக்கு எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் சில எல்லா இடத்துலையும் நடக்கும். பெரிய பெரிய கட்சிகள் நடத்தினாவே குறைகள் இருக்க தான் செய்யும். எங்களுடைய அமைப்பு சார்பாக நாங்கள் வெற்றிகரமாக எல்லாருக்கும் புடவைகள் போர்வைகள் கொடுத்து சிறப்பாக நடத்தி இந்த விழாவை நாங்கள் சிறப்பித்தோம்.
சார், கடைசி கேள்வி, இப்போ போன வருஷம் நீங்கள் பண்ணதுக்கும் இந்த வருஷம் பண்ணதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருந்ததா சார்?
நிறைய வித்தியாசம் இருக்குது. போன வருஷம் பண்ணது வந்து சிம்பிளாக தான் பண்ணோம். சிம்பிள் மீன்ஸ் போன வருஷமும் நாங்கள் வந்து அன்னதானம் கொடுத்தோம். அதே மாதிரி ஒரு 100 பேருக்கு போன தடவை வந்து 100 பேருக்கு நாங்கள் வந்து நலத்திட்டங்கள் கொடுத்தோம், புடவை கொடுத்தோம். ஆனால் இந்த தடவை வந்து 200 பேர் கொடுத்துருக்குறோம். அதிலே தெரியும் இதோடைய அமைப்போட வளர்ச்சி என்னன்னு. ரெண்டாவது, இந்த வருஷம் நிர்வாகிகள்லாம் அரசியல் கட்சிக்கு இணையாக ஒரு ஒரு மாவட்டமும் கட்டவுட் வைத்து அவங்கவுங்க மாவட்டத்துக்கு உண்டான பெருமையை தேடி தந்தது இந்த மாநாட்டின் சிறப்பு அம்சமாகும். மேற்கு மாவட்ட தலைவர் தென் சென்னை திரு MA Saravanan அவர்களின் நலத்திட்ட உதவிகளுக்காக அவருக்கு இயக்கத்தின் சார்பாக நாங்கள் ஏதாவது நினைவு பரிசு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தலைவராகி எனக்கு உதயமானதால் நிர்வாகிகள் யாருக்கும் தெரியாது. கடந்த ஒரு வாரமாக நம்ம வந்து யார்கிட்டையும் தொடர்பில் இல்லை. போன வாரம் மீட்டிங் முடிஞ்சுது, இந்த வாரம் வந்திருக்கோம். இது நடுவில் ஒரு நாள் நான் போயிட்டு இவருடைய ஃபோட்டோவை போட்டு அவர் என்ன போஸ்டில் இருக்காருன்னு போட்டு ஒரு ஷீல்டு ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒருத்தர் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கௌரவிக்கணும். அதுக்காக நீங்களாம் யாரும் செய்யலைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு உண்டான அது இது திரும்ப உங்களுக்கு எல்லாருக்குமே ஷீல்டு கொடுக்குற ஐடியா இருக்குது. ஆனால் தற்சமயத்துக்கு நம்ம வந்து சார் வந்து ரொம்ப அதிகமான ஒரு பொருள் உதவி பண்ணியிருக்கார், அதை மறக்கவே முடியாது. அதனால் அவருக்கு இந்த ஞாபக பரிசாக நம்ம இயக்கத்தின் சார்பாக கொடுக்கணும்னு இருக்கோம்.
என்னுடைய பேர் சரவணன். தென் சென்னை மாவட்ட மேற்கு மாவட்ட தலைவராக இருக்கின்றேன். அகில இந்திய உரிமை புரட்சி நல்வாழ்வு அமைப்பின் தலைவர் ஐயா சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களுக்கு அற்புதமான வணக்கங்கள். மாவட்ட செயலாளர்களும் பகுதி செயலாளர்களும் ஆர்வலர்களுக்கும் எல்லோருக்கும் சிறப்பான வணக்கங்கள். போன வாரம் நடந்த சர்வதேச நாளன்று, மனித உரிமை சர்வதேச நாளன்று மிகவும் எல்லோரிடமும் எல்லாருமே பணியாற்றி சிறப்பான வெற்றியை தேடி தந்தார்கள் என்ற முறையில் அவர்கள் வாழ்த்து கைகூப்பி நான் வணங்குகின்றேன். ஒருவரும் அண்ணன் தம்பி போல உழைத்தோம். இதில் யாருக்கும் வேறுபாடுமே இல்லை. எந்த வேறுபாடும் இல்லாமல் களை தெரிந்துவிட்டு எல்லோரும் ஒன்று சேர்ந்ததனால் தான் வெற்றி கிடைத்தது என்பது என்னுடைய ஆர்வம். மேலும் அன்றைய நாள் விழாவுக்கு எல்லோரும் வந்திருந்தார்கள். அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நான் கண்டு ரசித்தேன். மிகவும் அடுத்த முறை எப்படி நடக்கப் போகுது என்பது இப்போதே நான் விரிவுபடுத்திக் கொள்கின்றேன். அதே போல் இந்த விருந்தை ஐயா அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த விருது என்னை சார்ந்த விருந்து அல்ல, இது நம்ம அனைத்து அமைப்பின் சார்பாக நடந்த விருது என்று கருதி எல்லோருக்கும் இது சமம். இந்த விருது எல்லோருக்கும் சமம். இது அன்பு நிறைந்த நெஞ்சங்களுக்கும் சமம். என்னுடைய நண்பர்களாக எனக்கு கடவுள் வாய்ப்பளித்த அத்தனை சகோதரர்களுக்கும் இது என்னுடைய சான்று. இதை நான் விளக்குகிறேன். வணக்கம்.